திருவாரூர் அருகே உள்ள அம்மையப்பன் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இளையோர் விழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நாட்டின் மிகப்பெரிய சொத்தான இளைய சமுதாயம் தனது முன்னேற்றத்திற்கான பாதையினை தெளிவாக வகுத்து கொண்டு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு உயர்ந்த இடத்தை அடைவதை இலக்காக கொள்ள வேண்டும் என்றார். மேலும் நவீன வருகையான ஸ்மார்ட் போன்களையும் சமூக வலைத்தளங்களையும் நன்மைக்காக மட்டும் பயன்படுத்திடவும் அவர் கேட்டுக்கொண்டார். பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவித்திடும் வகையில் மாணவ மாணவிகளின் அறிவியல் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் பார்வையிட்டு பரிசுகள் வழங்கினர். அதேபோல இளைஞர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்ரமணியன், கொரடாச்சேரி ஒன்றிய துணைத் தலைவர் பாலச்சந்தர், மாவட்ட நேரு யுவகேந்திரா துணை இயக்குனர் திருநீலகண்டன் மற்றும் அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு ஆட்சி நடத்துற ஆட்சியரா இந்த மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்கிறார். ஆக இதெல்லாம் பெண்கள், பெண் சமுதாயம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்களெல்லாம் கண்ட கனவு இன்றைக்கு நிறைவேற்றி.
பண்றாங்க அப்படின்னா அது ஒரு வாழ்த்துக்குரிய விஷயம்தான். நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய இப்ப நம்மளுடைய மாவட்ட ஊராட்சி தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க மட்டும்தான் உங்களால அவுட்ஷைன் ஆக முடியும். இந்த வேர்ல்ட் செஸ் சாம்பியன் பத்தி பேசும்போது அவருடைய இன்டர்வியூல பார்க்கும்போது சொல்லியிருந்தாரு, நான் இந்த 3 வார காலம் அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல பார்ட்டிசிபேட் பண்ற டைம்ல சோசியல் மீடியாவே பார்க்கல. ஏன்னா அது மூலமா பட் அதுவே வாழ்க்கையா நம்மளுக்கு மாறிடக்கூடாது. எந்த இடத்துல நம்ம அதுக்கு ஒரு ஸ்டாப் வைக்கணும், ஒரு பாஸ் வைக்கணும். ஸோ அந்த கல்வி, இப்போ வெறும் கல்வி புக்கை மட்டும் படிச்சுட்டு நாளைக்கு வெளியில போய் நம்மளால ஷைன் ஆக முடியுமா? இல்லை. அதுக்கு சேர்த்து நம்ம திறன், இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கான பயிற்சிகள், எம்பவர்மெண்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக அவசியம்.
ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வளர்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி competitions and other skill development programs நம்ம உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது உங்களை மாதிரி மாணவ மாணவியர்களுக்கு அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எல்லா இன்ஸ்டிடியூஷனோடைய எண்ணமாகவும் இருக்கு. அதற்கேற்ற முயற்சிகள் தான் இது. ஸோ இன்னைக்கு நீங்க எல்லாம் இந்த காம்படிஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய பேர் காம்படிஷன் வின் பண்ணி ப்ரைஸ் வாங்குறதுக்காக வந்திருப்பீங்க. நிறைய பேர் இந்த காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இதுல என்ன நடக்குது அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருப்பீங்க. பட் என்னவா